நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த வீடியோவை எனக்கு அனுப்பி, பிரதர் diamond dove ஒன்று ரோட்டில் நின்று மேய்ஞ்சிட்டு இருக்குது, இதை பிடிச்சி வீட்டில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். நான் ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். இது வந்து மணிப்புரா, இது diamond dove கிடையாது, இது மணிப்புரா, தமிழ்நாட்டில் உள்ளது. இங்கிலீஷில் இந்த மணிப்புறாவை ஸ்பாட்டட் டவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக மொத்தம் பதினாறு வெரைட்டியான டவ் இருக்குது. இது வந்து வெறும் டவ் மட்டும்தான், பீஜன் வெரைட்டி கிடையாது. டவ்வு வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும் பீஜனை கம்பேர் பண்ணும்போது, அதே மாதிரி பிஹேவியரில் தான் இருக்கும். ஆனால் இந்த டவ்வுலேயே இருக்கிறதுலே சின்ன வெரைட்டி பார்த்தீங்கன்னா அதான் அந்த diamond dove. இந்த டவ் வெரைட்டி வந்து ரொம்ப ஸ்பீடாக பறக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த diamond டவ்வை பார்த்தது ஒரு பார்க்கில் தான், கோயம்புத்தூரில் பார்த்தேன். எக்ஸாட்டிக் birds பார்க் அது. என்னடா இல்லீகல் பேர்டெல்லாம் உள்ளே சுற்றிட்டு இருக்குன்னு நினச்சேன். அது பார்த்தா அதுக்கப்புறமா தான் என்கொயரி பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஒரு ஆஸ்திரேலியன் பேர்டு அப்படின்னு தெரிய வந்தது. பயங்கர ஸ்பீடாக பறந்தது, புல்லட் மாதிரி அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டே இருந்தது. அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்கினேன். இந்த மணிப்புரா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இருக்கிற பதினாறு வெரைட்டியான டவ்வையும் நீங்கள் எதை பார்த்தாலும் உங்களுக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்கும், இது லீகலாக இல்லீகலான்ட்டு. இது வந்து diamond dove Australian bird அப்படிங்கிறதுனால நம்ம வளர்க்கலாம். இந்தியன் பேர்டான மணிப்புறாவை நம்ம வளர்க்க முடியாது. இந்த ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், சைஸு கலரு ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற பதினாறு வெரைட்டியில் எதை பார்த்தாலுமே நமக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும், இதுவா அதுவான்ட்டு. நம்ம கம்பேர் பண்ணி ஃபோட்டோ ஏதாவது வச்சு பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்தியன் காட்டில் இருக்கிறதுனால அது வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும், காட்டில் இருக்குது அதனால் இது வைல்டு அப்படிங்கிற மாதிரி. காட்டில் வாழ முடியும், சர்வே ஆக முடியும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வைல்டு தான். இன்னொன்று என்னென்னா, இந்த மணிப்புரா வந்து ஒட மரம் இருக்குது பார்த்தீங்களா, சீம கருவேல மரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் தான் நிறையா கூடு கட்டும். அது பார்த்தாலே தெரியும். நிறையா வீடு பக்கத்துலலாம் கொஞ்சம் அந்த சீம கருவேல மரம் இருக்குன்னு வைங்களேன், அங்கெல்லாம் கூடு கட்டி அழகாக குஞ்சு பொரிச்சிருக்கும். நான்லாம் சின்ன வயசில் நிறைய டைம் இதோட குஞ்செல்லாம் பார்த்துருக்கேன். அழகழகாக இருக்கும் இது.